நெல்லையில் வாழும் கேரள மக்கள் தங்களது குடும்பத்துடன் ஓணம் பண்டிகையை கோலாகலமாக கொண்டாடி வருகின்றனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் செல்வராஜ் நேரலையில் வழங்க கேட்கலாம். செல்வராஜ், இப்ப நெல்லையில ஓணம் பண்டிகை எப்படி கொண்டாடப்பட்டு வருகிறது?
நிச்சயமா பூர்ணிமா, மலையாள மொழி பேசக்கூடிய அனைவர்களும் தங்களுடைய கேரளாவை பூர்வீகமாக கொண்ட பொதுமக்களுக்கு ஓணம் பண்டிகை என்பது மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறார்கள். தற்போது இந்தியா முழுவதும் அந்தந்த பகுதியில் உள்ள தங்களுடைய கேரளா மொழி பேசக்கூடிய பொதுமக்கள் தங்களுடைய ஓணம் பண்டிகை என்பது கொண்டாடப்பட்டு கொண்டு வருகின்றன. அதன்படி திருநெல்வேலி மாவட்டம் மட்டுமில்லாமல் கேரளா மாநிலத்தின் எல்கையான தென்காசி மற்றும் கன்னியாகுமரி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இந்த ஓணம் பண்டிகை எப்போதுமே மிக சிறப்பாக கொண்டாடப்படுவது வழக்கமாக உள்ளது. அதன்படி நெல்லையில் பல்வேறு பகுதியில் அந்த மலையாள மொழி பேசக்கூடிய பொதுமக்கள் தங்கள் இந்த பகுதியில் மிக அதிகமாக இருந்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் தற்போது இன்று காலையிலிருந்து ஓணம் பண்டிகையை தங்கள் கொண்டாடி கொண்டு வந்து வருகிறார்கள். மேலும் தங்களுடைய வீட்டில் அத்தப்பு கோலம் அணிந்து போட்டு தங்களுடைய அந்த ஓணம் பண்டிகை என்பது மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டு வந்து வருகின்றன. இந்த மாவலி மன்னனை வரவேற்கும் விதமாக அந்த அத்தப்பு கோலம் என்பது மிக போட்டு தங்களுடைய நேரடியாக தங்களுடைய அந்த ஓணம் பண்டிகையை விட்டு தங்கள் வீடுகளில் பூஜைகள் மேற்கொள்ளப்பட்டு தங்களுடைய உறவினர்களுக்கு ஓணம் பண்டிகை என்பது கொண்டாடுவதற்காக வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு வருகிறார்கள். அதோட நேரடி காட்சி தான் நாம் பார்த்துக் கொண்டே இருக்கிறோம். நெல்லை சந்திப்பில் உள்ள பாலப்பாக்கிய நகரில் மலையாள மொழி பேசக்கூடிய பொதுமக்கள் தங்களுடைய ஓணம் பண்டிகை என்பது மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டு வருகிறார்கள். நேரடியாக இப்ப அவரிடமே பேசுவோம். அம்மா வணக்கம். இந்த ஓணம் பண்டிகை என்பது மிக சிறப்பாக கொண்டாடிட்டு வரீங்க. இந்த ஓணம் பண்டிகை தொடர்பாக சொல்லுங்க.
Yes, sir. It's actually a festival of togetherness. So we all have gathered here to celebrate this Onam festival. And நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த அத்துக்கோலம் பூலாம் போட்டு now we are cooking together and very happy Onam to one and all from our family to yours. Thank you so much.
மற்ற நேரத்தில் விட ஓணம் பண்டிகை என்பது மலையாள மொழி பேசக்கூடிய பொதுமக்களுக்காக கொண்டாடப்படுகிறது. இது எப்படி குடும்பத்தோட கொண்டாடுறதை எப்படி நினைக்கிறீங்க?
குடும்பத்தோடு கொண்டாடுறதுனா இப்போ it's all about time. இப்போ நாங்கெல்லாம் பெங்களூர்லேருந்து வந்திருக்கோம். ஸோ as I said, இந்த மாதிரி எல்லாரும் சேர்ந்து பண்ணுறது தான் it's a festival. So ஜாதி மதம் எதுவுமே இல்லாமல் பார்க்காம, so we all are celebrating it here. So
இந்த மாவேலி மன்னனை வரவேற்கும் விதமாக நேரடியாக இது போன்ற இந்த அத்தப்பு கோலம் என்பது ஒரு மிகப்பெரிய ஃபேமஸ். இது எந்த அளவுக்கு மாவேலி மன்னனை வரவேற்கும் விதமாக நீங்க போட்டீங்க?
ஓகே, ஸோ அது எல்லாமே it is from the bottom of our heart. எவ்வளோ எவ்வளோ.
நேரடியாக பலர் தங்களுடைய இருக்கிறார்கள். அம்மா சொல்லுங்கம்மா, அந்த கேரளானாலே அத்தப்பு கோலத்துக்கு மிகப்பெரிய ஒரு புகழ் பெற்றது. அது மாவேலி மன்னனை வரவேற்கும் விதமாக போடப்பட்ட கோலங்கள். மகாபலி மன்னனை வரவேற்கும் விதமாக
காலகட்டத்தில் மக்கள்லாம் ரொம்ப சந்தோஷமாக பசுவட்டினி இல்லாமல் ஜாதி மதம் இல்லாமல் சந்தோஷமாக காலம் கழிச்சாங்க. இதை பார்த்து தேவர்களுக்கு பொறாம வந்துடுது. ஆக நமக்கு மேலே அவன் போகிறான்னு சொல்லி போட்டு இவனை எப்படியும் கெடுக்கணும்னு சொல்லி போட்டு அவங்க கபல்த்தனமாக இவனை வந்து வஞ்சம் பண்ண வராங்க. அப்படி வர 4 வயசு பையனை வந்து நீ சொல்லிடி, 4 வயசு பையனாக வந்து எனக்கு மகாபலி மன்னங்கிட்ட 3 அடி இடம் வேணும் உட்காந்து பண்ணணும்னு கேட்டிருக்கான்னு சரி தரேன்ட்டான்.
மரணத்தை வந்து வாங்கிக்கிறேன்ட்டான். மரணத்தை வரக்கூடிய கட்டத்தில் என் பூமிக்கும் மனுஷன் வளர்ந்துட்டான். அப்படி வளர்ந்து ஒரு அடியில் பூமியை இது பண்ணிட்டான். ரெண்டாவது அடி இது பூரா அளந்துட்டான். மூணாவது அடிக்கு இடம் இல்லை. மூணாவது அடிக்கு இடம் இல்லாத இருக்கும்போது நான் எங்கே வைக்கப்பா அப்படின்னு இருக்கான். என் தலையில் வைங்கன்னா சரசத்தை அடிச்சு கொடுத்துட்டான். அப்படி கொடுக்கும்போது எனக்கு நீ ஒரு வரம் தரணும். என் மக்களை என் நாட்டையும் என் ஜனங்களை வந்து பார்க்கறதுக்கு எனக்கு ஒரு வரம் தரணும்னு இருக்கான். சரிப்பா, நீ இதே நாளில் ஓணமாக கொண்டாடு, எல்லா மக்களும் இருப்பாங்க, நீ பாருன்னு சொல்லுவாங்க. அப்படி வாரம் தரணும் இன்னைக்கு அவர் வந்து பார்க்கணுங்கிறதுக்காக எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க.
நேரடியாகவே கேட்கலாம். ஏன்னா பல்வேறு பகுதியிலிருந்து தங்களுடைய தொழில் விஷயமாக தங்களுடைய பல மாநிலத்தில் இருந்தாலும் கூட இந்த ஓணம் பண்டிகையை ஒட்டி தங்கள் பெரியவர்கள் வீட்டிற்கு வந்து இந்த ஓணம் பண்டிகை என்பது கொண்டாடப்பட்டு வருகிறது. குறிப்பாக நாம் தெரிவித்தது போலவே எந்தெந்த பகுதியில் இருந்தாலும் கூட ஓணம் பண்டிகை என்பது தங்களுடைய அந்த பகுதிக்கு நேரடியாக பெரியவர்கள் மத்தியில் இருந்து கொண்டாடுவது மிக சிறப்பாக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார்கள். நம்மிடம் ஏற்கனவே ஒரு பெண்மணி தெரிவிக்கும் போதே நான் பெங்களூரிலிருந்து இந்த ஓணம் பண்டிகைக்காக இங்கு வந்துள்ளேன் என்று தெரிவித்துள்ளார்கள். இது போன்ற அந்த தங்களுடைய அந்த ஓணம் பண்டிகை என்பது மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. மேலும் திருநெல்வேலி மாவட்டம் மட்டும் இல்லாமல் கேரளா மாநிலத்தின் எல்கையான அனைத்து அந்த திருநெல்வேலி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இந்த ஓணம் பண்டிகை என்பது மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. பூர்ணிமா.
நேரலை தகவல்களுக்கு நன்றி செல்வராஜ்.